Nilgiri மாவட்டம் உதகையில் ஆஷா ஊழியர்கள் சங்கத்தின் சார்பில் பணி நிரந்தரம் செய்து குறைந்தபட்ச ஊதியம் ரூபாய் இருபத்தாறாயிரம் நிர்ணயம் செய்யவும், பத்து வருடம் பணிமுடித்த ஆஷா ஊழியர்களுக்கு சுகாதார செவிலியர் பணி வழங்கிட வேண்டும் எனவும், இஎஸ்ஐ, இபிஎஃப் போன்ற சமூக பாதுகாப்பு திட்டங்களை அமல்படுத்துவது, பணி நன்கொடை மற்றும் இறப்பு உதவித்தொகை ரூபாய் ஐந்து லட்சம் வழங்குவது மற்றும் ஆஷா ஊழியர்கள் திட்டங்களுக்கு போதுமான நிதியை ஒதுக்கீடு செய்யவும், நிலுவைத் தொகையினை உடனடியாக வழங்க வேண்டும் உள்ளிட்ட பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி நூற்றுக்கும் மேற்பட்ட ஆசா பணியாளர்கள் உதகை மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தை முற்றுகையிட முயன்றனர். அப்போது பாதுகாப்பு பணியில் இருந்த காவல்துறையினர் பணியாளர்களை தடுத்து நிறுத்தியதால் ஆட்சியர் அலுவலகத்தில் பரபரப்பு ஏற்பட்டது. தொடர்ந்து போராட்டத்தில் ஈடுபட்ட ஆசா பணியாளர்களை காவல்துறையினர் கைது செய்தனர்.
The Big Shop, a shop where your shopping never ends.
Ragam T V YouTube பக்கத்தை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.